மலையக மக்களுக்கு சலுகைகளை விட உரிமைகள் தான் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும். அந்த ரீதியில் தான் காணி உரிமைக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை முன்னிலையில் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். இது கட்டாயம் மக்களின் ஆதரவு இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். பாரத நாட்டின் பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்களை இன்னைக்கு நாங்கள் சந்திச்சிருந்தோம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாகவும் மலையக மக்கள் சார்பாகவும். இதுவரைக்கும் அவர் இந்திய அரசாங்கம் மூலியமாக எங்களுக்கு கிடைச்சிருந்த 14,000 வீடு திட்டத்துக்கும், அதே மாதிரி எங்களோட ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் திட்டத்துக்கும், ஸ்டெம் டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கும் நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கிற ETCA ஒப்பந்தத்தையும் அமுல்படுத்துறதுக்காண்டி நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு கோரிக்கையை விட்டிருந்தோம். ஏன்னா இந்த ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக இழுத்தடிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அமுல்படுத்தினா கட்டாயம் இந்த பொருளாதார சூழ்நிலையில் நம்மளுக்கு ஒரு உதவியாக இருக்கும் தான் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பிரதமர் அவர்களும் அவரோட தொடர்ச்சியான ஆதரவை எங்களுக்கு தெரிவித்திருந்தார். குறிப்பாக மலையக மக்களுக்கு அவர் இதுவரைக்கும் நிறைய வேலை திட்டங்களை அமுல்படுத்தியிருக்காரு. அந்த அமுல்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லியிருந்தோம், மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் காணி உரிமை வழங்கினா ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் ஏற்படுத்தும். காணி உரிமை மட்டும்தான் நிரந்தரமான தீர்வு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசாங்கம் மூலியமாக கல்வித்துறையில் மலையக மக்கள் சார்ந்த கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு அதிகமான அளவு உதவி செலுத்துறதுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கை விட்டிருந்தோம். கௌரவ பிரதமர் அவர்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தார். அதாவது கிளென்கிங் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லாட்டி மலையகத்தில் இருக்க சுகாதார சம்பந்தமாக எதிர்காலத்தில் ஒரு வேலை திட்டம் அமுல்படுத்துறதுக்கு அவரோட குழு வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அது என்ன மாதிரி ஒரு சுகாதார திட்டம், சுகாதார சம்மந்தப்பட்ட திட்டம், அதே மாதிரி மலையகத்தில் இருக்கிற இளைஞர் மற்றும் இளைஞர் யுவதிகளுக்கும் ட்ரைனிங் என்கிற பேரில் ஒரு திட்டமும் கொண்டாடுறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. ஆகவே இந்த விடயங்கள் அனைத்துமே பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாகவும் மலையக மக்கள் சார்பாகவும் நாங்கள் வச்சிருந்த ஒரு முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், இவ்வளோ காலம் இந்திய அரசாங்கம் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிற பலன்களாக இருக்கட்டும், இல்லாட்டி எவ்விதமான இந்த வேலை திட்டமாக இருந்தாலும் 1964 ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தற்போதைய சூழலுக்கு ஏற்றது தான் இன்னொரு ஒப்பந்தம் ஒன்று கட்டாயம் கொண்டு வந்தாகணும். அந்த ஒப்பந்தத்துக்கு அடியில் மலையக மக்கள் சம்பந்தமான நிரந்தர தீர்வுகளை இலங்கை அரசாங்கம் அமல்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிற விடயங்களையும் அவங்களும் குறிப்பிட்டாங்க. அந்த கோரிக்கையை நாங்கள் முன் வச்சிருந்தோம். ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் இரண்டு தரப்பினர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு சம்மதம் தெரிவித்தா கட்டாயம் மலையக மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இறுதியாக நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மலையக மக்கள் சம்பந்தமாக ஒரு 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 விடயத்தில் நாங்கள் அனைத்து கட்சிகளுமே தெளிவாக இருக்கும். அது என்னன்னா, மலையக மக்களுக்கு சலுகைகளை விட உரிமைகள் தான் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும். அந்த ரீதியில் தான் காணி உரிமைக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை முன்னிலையில் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். இது கட்டாயம் மக்களின் ஆதரவு இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதே தருணத்தில் நாங்கள் வந்து முன்னாள் முன்னாள் இலங்கைக்கான இந்திய தூதுவராகிய கோபால் பாக்லே அவர்களையும் நினைவு கூர்ந்து அவருக்கு நாங்கள் இன்னும் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். தற்போதைய தூதுவராகிய சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சிருந்தோம். கௌரவ வெளிவிவகார அமைச்சராகிய டாக்டர் ஜெயசங்கர் அவர்களும் இருந்திருந்தார். அவருக்கும் எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். அது எல்லாத்துக்கும் மேலே இந்தியா வாழ் மக்கள் அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.